எலிசா ஒரு வார்த்தையை சொல்லி கேயாசி அனுப்பினாலே போதும் அந்த காரியம் நடப்பதற்கு. ஆனா அந்த சுனேமியா எதுல உறுதியா இருக்கிறார்னா, எலிசாவே என் விஷயத்துல வேற யாரும் இன்வால்வ் ஆகக்கூடாது, எனக்கு ரட்சிப்புனா உங்கள்கிட்ட இருந்து வந்தா மட்டும் போதும். ஆமென். கேயாசியும் வேணாம், கேப்ரியலும் வேண்டாம், எந்த தூதனும் வேண்டாம், எந்த மனுஷனும் வேண்டாம், எனக்கு ரட்சிப்பு என்னை உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து மட்டுமே. காலை பிடிச்சிட்டா எதுக்கு தெரியுமா? நீங்க ரட்சிக்காம நீங்க வந்துதான் ஆகணும். இந்த காரியத்துல ஒரு தேவ பிள்ளை உறுதியா இருக்கணும். ஏன் தெரியுமா? சில விஷயங்கள் சொல்றதை விட எல்லா விஷயங்களுமே நம்முடைய லைஃப்ல சின்னதோ பெரியதோ எதுவானாலும் அவர் செய்தா மட்டும்தான் உண்டு. ஆமென்.